Hi guys, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் கேட்குற கேள்விகளுக்கான வீடியோஸை டெய்லி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா கொலாப்ஸ்டு ஃபாலிக்கல் அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து சில பேர் வந்து ப்ரெக்னன்சி பிளானிங்கில் இருக்கிறதுனால Follicular Study வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி Follicular Study பண்ணும்போது உங்களோட Follicular Study ரிப்போர்ட்டில் collapsed follicle அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போது அந்த கொலாப்ஸ்டு ஃபாலிக்கல்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. சில பேர் வந்து கொஞ்சம் அதை நெகட்டிவாக நினச்சி பயப்படவும் செய்கிறீங்க. பட் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலாப்ஸ்டு ஃபாலிக்கல்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபாலிக்கல் அப்படிங்கிறது ஒரு பை மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த ஃபாலிக்கல்குள்ள நிறைய மெச்சூர்டு எக்ஸ் வந்து இருக்கும். அதில் தான் வந்து எக் ரிலீஸ் ஆகி வெளியில் வரும். ஸோ அப்படி அதிலிருந்து எக்கு வந்து அது ஃபாலிக்கல் வெடிச்சு அதுக்கு உள்ளே இருந்து ஓவம் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கு வந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வந்த பிறகு அந்த வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஃபாலிக்கல் வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அதை தான் வந்து கொலாப்ஸ்டு ஃபாலிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொலாப்ஸ்டு ஃபாலிக்கல் அப்படின்னு உங்களோட ஃபாலிகுலர் ரிப்போர்ட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா it's a good sign. அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால கொலாப்ஸ்டு ஃபாலிக்கல்னா ஓவுலேஷன் ஆக போகுது, இல்லைன்னா அதாவது ஓவுலேஷன் நடந்துருச்சு அப்படின்றதுக்கான மீனிங் தான் அது. சில நேரங்களில் மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருமுட்டை வெடிக்காமையே அந்த ஃபாலிக்கல் வந்து கொலாப்ஸ்ட் ஆகிடும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களால கன்சீவ் ஆக முடியாது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் இந்த கொலாப்ஸ்டு ஃபாலிக்கலுக்கான அர்த்தம். ஸோ உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிருங்க. Okay friends, bye, thank you.